ஆவடி பாரதிதாசன் நகரில் தமிழ்நாடு அரசால் பட்டா வழங்கப்பட்டு வாழ்ந்து வரும் பூர்வக்குடி மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அரசே விரட்ட துடிப்பதா அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தொடர்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட விளிஞ்சியம்பாக்கம் பாரதிதாசன் நகர் பகுதியில் கடந்த 90 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் பழங்குடி மக்களோட வீடுகளை இடித்து திமுக அரசு வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்த முயல்வது வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழ்நாடு அரசால் பட்டா வழங்கப்பட்டு வீடுகள் கட்டி வாழ்ந்து வரும் மக்களை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஆக்கிரமிப்பாளர்கள் என கூறி அகற்ற முற்படுவது கொடுங்கோன்மையாகும் அப்படின்னு சொல்லியிருந்தார் சீமான் அவர்கள். நாடு விடுதலை அடைவதற்கு முன்பிருந்தே ஆவடி விளிஞ்சியம்பாக்கம் அருகிலுள்ள பாரதிதாசன் நகரில் வாழ்ந்து வந்த 60 குடும்பங்களை சேர்ந்த உழைக்கும் பழங்குடி மக்களுக்கு விடுதலைக்கு பிறகு 1965ஆம் ஆண்டு அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்களால் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. தற்போது 3 தலைமுறைகளை கடந்து 172 குடும்பங்களாக குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை, மின்சார இணைப்பு, குடிநீர் இணைப்பு என அனைத்து சான்றுகளையும் பெற்று வீட்டு வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளும் செலுத்தி வாக்கு செலுத்தி வாழ்ந்து வரும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி வெளியேற்றுவது சிறிதும் மனிதநேயமற்ற கொடுஞ்செயலாகும்னு சீமான் சொல்லியிருந்தார். திராவிட திருவாளர்கள் அம்மக்களிடம் கடந்த 60 ஆண்டுகளாக வாக்கு கேட்டு செல்லும்போது ஆக்கிரமிப்பு என்று தெரியாத வீடுகள் இப்போது மட்டும் ஆக்கிரமிப்பாக தெரியுதா? காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை ஏவி மண்ணின் மக்களை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்த முயல்வது திமுக அரசின் எதேச்சதிகார மனப்பான்மையை வெளிக்காட்டுது. திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 2.5 ஆண்டுகளில் சென்னையோட ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் பூர்வக்குடி மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் கொடும் பணியை தொடர்ச்சியாக செஞ்சு வந்துட்டுருக்கு. ஏழை மக்களிடமிருந்து நிலங்களை பறித்து பன்னாட்டு பெரும் முதலாளிகள், வடநாட்டு வியாபாரிகள், தனியார் நில விற்பனையாளர்களுக்கு திமுக அரசு தாரை வார்க்கிறது. அரசியல்வாதிகள் மற்றும் பெரும் செல்வந்தர்கள் ஆக்கிரமிச்சிருக்க அரசு நிலங்களை மீட்க திறனற்ற திமுக அரசு அப்பாவி மக்கள் வாழும் வாழ்விடங்களை இடித்து அதிகாரத்துணை கொண்டு மிரட்டி விரட்டுவது கொடுங்கோன்மையோட உச்சமாகும். இதுதான் திமுக அரசு கடைபிடிக்கும் சமத்துவமா, சமூக நீதியா? இதுக்கு பேர் தான் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க செய்யும் திராவிட மாடலா அப்படின்னு கேள்வி எழுது. ஆகவே ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட விளிஞ்சியம்பாக்கம் பாரதிதாசன் நகர் பகுதியில் கடந்த 3 தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் தமிழ் தொல்குடி மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதை நிறுத்தி அவர்களது வீடுகளை இடிக்கும் உத்தரவை திமுக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் வசிப்பிடங்களை விட்டு பூர்வக்குடி மக்களை திட்டமிட்டு அப்புறப்படுத்தும் இது போன்ற கொடுங்கோன்மை செயல்களை திமுக அரசு முற்றாக கைவிட வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துறேன் அப்படின்னு சீமான் தெரிவிச்சிருந்தார். மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.